களம் நோக்கி விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முதலாவது கால்கட்ட ஆட்டமாக பாரதி SPORTS நெல்லை, அதனை எதிர்த்து JPS Chennai. இரு அணிகளும் களம் நோக்கி விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட ஆட்டமாக உதயநிலவு காசிபாளையம், அதனை எதிர்த்து மாஸ்டர் அகாடமி போத்தனூர். இரண்டாவது கால்கட்ட ஆட்டமாக உதயநிலவு காசிபாளையம், அதனை எதிர்த்து மாஸ்டர் அகாடமி போத்தனூர். மூன்றாவது கால்கட்ட ஆட்டமாக PKR A Gobichettipalayam, அதனை எதிர்த்து ACT Kerala. அதனை அடுத்து நான்காவது கால்கட்ட ஆட்டமாக சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர், அதனை எதிர்த்து சிவபாலன் சிஸ்டர்ஸ் இளம்புயல் தென்காசி. ஆகிய அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு நாங்கள் அழைத்த நேரத்தில் விழா மேடைக்கு வந்து விழாவினை தொடர்ச்சியாக நடைபெற உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாரதி SPORTS நெல்லை, JPS Chennai இரு அணிகளும் உடனடியாக களம் நோக்கி விரைந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆடுகளம் இரண்டில் பெண்களுக்கான கபடி தொடர் போட்டியில் முதலாவது கால்கட்ட ஆட்டமாக பாரதி SPORTS நெல்லை, அதனை எதிர்த்து JPS Chennai. இரு அணிகளும் களம் நோக்கி விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பாரதி SPORTS நெல்லை, அதனை எதிர்த்து JPS SPORTS மன்னிக்கவும் JPR university Chennai. களம் ஒன்றிலே ஆண்களுக்கான பிரிவில்
பிஜே பிரதர்ஸ்லாம் என்ன ரவுண்டு போடல நண்பா, இது ஃபஸ்ட் ரவுண்டு தானே போயிட்டுருக்கு.
ஒரு ஊக்கப்புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி. சேரன் காலேஜ் கரூர் 4, உதயம் 4. இரு அணிகளும் சமநிலை 4-4. பெண்கள் அணியில் முதலாவது கல்கட்ட ஆட்டமாக பாரதி SPORTS நெல்லை, அதனை எதிர்த்து JPR Chennai. இரண்டு அணிகளும் களம் நோக்கி விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
எங்களது அன்பு அண்ணன் என் எஸ் சுப்பிரமணியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ராஜேந்திரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அன்பண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சூப்பர் டேக்கிள் 2 வெற்றி புள்ளிகள். சேரன் காலேஜ் 7, உதயம் 4. 7-4.
பிரகாசனா கொஞ்சம் விழா மேடைக்கு அழைக்கப்படுகிறார். பிரகாசனா சுப்பிரமணியன் அண்ணனும் அன்பண்ணனும் வந்திருக்காங்க, கொஞ்சம் விழா மேடைக்கு அழைக்கப்படுகிறோம். நம்மளது அன்பு அண்ணன் ராஜேந்திரனும் அவர் வந்திருக்காங்க.
இந்த அற்புதமான கபடி தொடர் போட்டிக்கு வருகை தந்திருக்கின்ற தேசிய விளையாட்டு வீரர் இன்கம் டேக்ஸ் சுப்பிரமணியம் அண்ணார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். முன்னாள் அமைச்சர் கபடி கழக முன்னாள் தலைவர் அன்பழகன் அண்ணார் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
கட்டக்குடி இல்லை நண்பா.
பாரதி SPORTS நெல்லை, அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை. இரண்டு அணிகளும் உடனடியாக களம் நோக்கி விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பாரதி SPORTS நெல்லை, அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை. இது முதலாவது கால்கட்ட போட்டி.
பிஜே பிரதர்ஸுக்கு இன்னும் ரவுண்டு போடலை.
பெண்கள் அணி உடனடியாக ஆடுகளம் விரைவாக கேட்டுக்கிறோம். பெண்கள் அணி ஏங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்குங்க. நீங்க வீட்டுக்கு போகணும்னு நினைச்சா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு போறதுக்கு நேரமா கொஞ்சம் சீக்கிரம் வந்து இறங்குங்க.
பாரதி SPORTS நெல்லை, அதனை எதிர்த்து JPR college Chennai.
Prasanna Venkatesh, Prasanna Venkatesh ஆடுகளம் விரைவாக அன்புடன் கேட்டுக்கிறோம். Prasanna Venkatesh, KT Prasanna Venkatesh.
Cheran college Karur 9 வெற்றி புள்ளிகளையும் உதயம் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றது.
Third raid.
பாரதி SPORTS நெல்லை அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை. கேப்டன் மற்றும் கோச் தங்கள் அணியினை களம் நோக்கி அழைத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆடுகளம் பெரிய வேண்டிய அணி
பாரதி SPORTS நெல்லை அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு. உங்களுக்கு கால ஏற்றமாகும். நீங்க எவ்வளவு காலதாமதம் வரீங்களோ அது உங்களுக்கு தான் இடைஞ்சல கொடுக்கும். நீங்க எவ்வளவு காலதாமதம் பண்ணி ஆடுகளம் பெறுகிறீர்களோ அந்த காலதாமதம் தங்களுக்கே தான் வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. பாரதி
பாரதி SPORTS நெல்லை அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை. இரவுக்குள்ள முடிச்சு உங்களை நல்லபடியா நல்ல நேரத்துல அனுப்பிச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ச்சியா நடத்திட்டு இருக்கிறோம். கொஞ்சம் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. கரெக்டா கூப்பிடுற டைமுக்கு வந்தீங்கன்னா சீக்கிரம் முடியும். இன்னும் 4 குவார்டர், 2 செமி, ஒரு ஃபைனல், 7 ரவுண்ட் நட வேண்டியிருக்கு. ரஷ்ய பெருமக்கள்லாம் உங்க ஆட்டத்தை பார்க்க தான் காத்திருக்காங்க. பாரதி SPORTS நெல்லை அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை.
எங்க போக்குவரத்து வசதி இல்லாம போயிருங்க. அப்புறம் விழாக்குள்ள நீங்க கேட்கக்கூடாது. நீங்க தான் காலதாமதம் பண்றீங்க, நீங்க தான் காலதாமதம் பண்றீங்க. அதனால தயவு செய்து ஆடுகள் வரையுமா கேட்டுக்கொள்ள. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் லேட்டுக்கு மேல, அரை மணி நேரம் மேலே ஆகி போச்சு. ஒரு மேட்சே முடிச்சிருக்காங்க. கொஞ்சம் ஆடுகளை நோக்கி விரைவாக நண்பரை கேட்டுக்கொள்கிறோம். சீக்கிரம் வாங்க. பாரதி
13 சேரன் கல்லூரி, 4 உப்பிலிபாளையம். மீண்டும் 16 தம்பி. இதனைத் தொடர்ந்து களமின் ஒன்றிலே கண்ணப்பர் அகாடமி குமாரபாளையம் KPR Kovai. தம்பி ரெடியா இருந்துங்க. கண்ணப்பர் அகாடமி குமாரபாளையம் KPR Kovai. அதனையும் தொடர்ந்து GCM Tiruppur GL sports club PPP Nagar.
பெண்கள் பிரிவில் கால்கட்ட ஆட்டத்தில் முதலாவது கால்கட்டமாக உடனடியாக களமிறங்க வேண்டிய அணிகள் பாரதி SPORTS நெல்லை, பாரதி SPORTS நெல்லை அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை.
ஆனா 16-4.
ஆனா ஸ்கோர் கொஞ்சம் பாருங்க, 16-4. நன்றி.
பாரதி SPORTS நெல்லை, அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை. இரு அணிகளும் உடனடியாக களம் நோக்கி வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முதலாவது கால்கட்டத்திலே விளையாட வேண்டிய அணிகளாகிய ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை, அதனை எதிர்த்து பாரதி SPORTS நெல்லை.
தம்பி, இதனைத் தொடர்ந்து கண்ணப்பர் அகாடமி குமாரபாளையம் KPR Kovai ரெடியா இருந்துங்க. களம் எண் ஒன்றிலே ஆண்கள் பிரிவில்.
பிகே SPORTS ஒரு ரவுண்டு ஆடிட்டாங்க. அடுத்த ரவுண்டெல்லாம் இன்னும் லேட்டாகும் வர்றதுக்கு.
3 வெற்றி புள்ளிகள். சூப்பர். 19-4. களம் எண் 2 பெண்களுக்கான முதலாவது கால்கட்டத்தில் விளையாட வேண்டிய அணிகள் பாரதி SPORTS நெல்லை, பாரதி SPORTS நெல்லை, அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை. நான் ரெண்டு டீம் கோச்சும் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் டீமை கூப்பிட்டாங்கண்ணா.
காலதாமதம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இரவு போக்குவரத்துக்கு பேருந்து கிடைக்காதுங்க. நீங்க எவ்வளவு லேட் பண்ணா அது உங்களை தான் பாதிக்கும், மறந்துடாதீங்க.
பிஜே பிரதர்ஸ் இருக்கு நண்பா. பிகே SPORTS இருக்குது, பிஜே பிரதர்ஸ் இருக்குது.
அணி தலைவர்கள், அணி கோச்சுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்க காலதாமதமா டீம் அழைச்சி வந்தீங்கன்னா லேட் ஆயிருங்க, உங்களுக்கு போக்குவரத்து வசதி இருக்காதுங்க. இது வில்லேஜ்.
அடுத்த ரவுண்டு தான் ஜிஎல் ஸ்போர்ட்ஸுக்கும் ஜிசிஎம்முக்கும் அடுத்த ரவுண்டு. பிஜே பிரதர்ஸ் இன்னும் ஆடலை. கணக்கு இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பிஜே பிரதர்ஸ் டீமில் தானே ஆடுற. அப்படி இது இருப்புடா.
நான் பெண்களுக்கான 4 கால்கட்ட ஆட்டத்தையும் நாங்க வந்து சொல்லிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் தயவு செஞ்சு விரைஞ்சு வாங்க. முதலாவது கால்கட்டத்திலே பாரதி நெல்லை, அதனை எதிர்த்து ஜேபிஆர் சென்னை. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்டமாக உதயநிலவு காசிபாளையம் மாஸ்டர் அகாடமி போத்தனூர். மூன்றாவது கால்கட்ட ஆட்டமாக PKRA Gopi ACT Kerala. நான்காவது கால்கட்ட ஆட்டமாக சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர், அதனை எதிர்த்து சிவபாலன் சிஸ்டர்ஸ் இளம்புயல் தென்காசி. 8 டீமும் ரெடியா இருங்க. ரவுண்டு முடிஞ்ச உடனே நாங்க கூப்பிட்ட உடனே களத்துக்கு வந்து எங்களுக்கு சீக்கிரமா மேட்சை முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா இரவு 9:30
கடைசி 5 நிமிட ஆட்டம் களம் எண் ஒன்றிலே.
பேருந்து வசதி இருக்காது.
தம்பி ரெடியா இருந்துங்க. Kannappar academy Kumarapalayam KPR Kovai.
Bharathi Nellai, JPR Chennai. நான் கோச் கேப்டன் கன்ஃபார்ம் பண்ணல டீம்.
21 Cheran, 7 உதயம்.
ஐயப்பன் பிஎஸ்சிபி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு நன்கொடை நல்கிய ஐயப்பன் பிஎஸ்சிபி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நான் Bharathi sports, Bharathi sports Nellai, JPR Chennai.
கடைசி 4 நிமிடம்.
தயவு செய்து விழா மேடையில் இருக்கிற நன்கொடை அளிக்காத தயவு செய்து இறங்கி வந்துருங்க. கண்ணுங்களா, விழா மேடையில நன்கொடை அளிக்காதவங்க தயவு செய்து இறங்கி வந்துருங்க. நன்கொடை அளிக்காதவங்க தயவு செய்து இறங்கி வந்துருங்க. கண்ணு வெளியே வந்துருங்க, இறங்கி வந்துருங்க.
எங்க சிறப்பு விருந்தினர்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உரிய மரியாதையும் ஒரு இதாகவும் கொடுக்கணும். நாங்க உங்களுக்காக தான் மூன்று பக்கமும் காலரி அமைச்சிருக்கோம். Bharathi sports Nellai, JPR Chennai விரைந்து வரும்படி அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். கொஞ்சம் காலதாமதம் பண்ணாம உடனடியாக விரைந்து வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஜெகன் சார் ஸ்டாப் வாட்ச் பார்த்துங்க. ஜெகன் சார் ஸ்டாப் வாட்ச் பார்த்துங்க. Last 3 minutes of play. 21-8.
Bharathi கொஞ்சம் வாங்கண்ணே, எவ்வளவு நேரம் உங்களுக்கு ஆகும்? நைட்டு போறதுக்கு பஸ் அரைஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா செஞ்சு தர மாட்டோம்.
கண்ணே வாங்க, கண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஒத்துழைப்பு கொடுங்கள். கோச் பயிற்சியாளர் அவர்களே, தங்கள் அணியை விரைவாக அழைத்து வாருங்கள்.
கடைசி 2 நிமிடம்.
அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு, கொஞ்சம் வாங்க.
கடைசி 2 நிமிடம்.
உங்களுக்காக ஆடியன்ஸ் காத்திருக்காங்க, கொஞ்சம் வாங்க.
துரைசிங்க வரல நண்பா.
தயவு செய்து,
செருப்புடா.
தயவு செய்து கொஞ்சம் வாங்க. தயவு செய்து கொஞ்சம் விரைந்து வாருங்கள் ஆடுகளத்திற்கு.
பாரதி SPORTS நெல்லை.
கண்ணே ஆடுகளத்தின் கேலரியில் உட்கார்ந்து தயவு செய்து இறந்து வந்துருங்க.
போட்டி முடிவு பெற்றது. தலைமை ஒன்றிலே நடைபெற்ற அந்த போட்டியில் சேரன் கல்லூரி கரூர் அணியினர் வெற்றி பெற்றார்கள். தம்பி கண்ணபுரம் அகாடமி குமாரபாளையம் KPR Kovai வாங்க தம்பி.
ஆறுமுகம் குஞ்சான் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நண்பன் நடிகர் குஞ்சான் ஆறுமுகம் TNHCC அவர்களை வருக.